ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சுஜி பேசுகிறேன். இன்றைக்கி சிக்கன்லேயே நம்ம ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஐட்டம் செய்யலாம். இது வரைக்கும் நான் இது மாதிரி செஞ்சது கிடையாதுங்க. எத்தனையோ ஐட்டம்ஸ் வெரைட்டியில் செஞ்சுருக்கேன். ஆனால் இது வந்து ட்ரெண்டிங்காக இப்போ வந்து போயிட்டுருக்கிற கருவேப்பிலை சிக்கன் தாங்க. அதுக்கு வந்து மிளகு, சீரகம், சோம்பு, பட்டை, ஏலக்காய், லவங்கம், தனியா, காஞ்ச மிளகாய் இது எல்லாமே எடுத்துக்கிட்டு நம்ம ட்ரையாக வறுத்துக்கணும். இதில் மெயின் இன்க்ரீடியன்ஸ் வந்துட்டு நமக்கு கருவேப்பிலை தாங்க. கருவேப்பிலை நல்லா ஒரு ரெண்டு கொடுத்து எடுத்து நல்லா அலசி வச்சுக்கோங்க. இது எல்லாமே வந்து நல்லா ஒரு கடாயில் போட்டு நல்லா வறுத்துக்குங்க. கலர் மாறுற வரைக்கும். ரொம்ப கருக்காக வச்சிடாதீங்க, க அப்புறம் கசக்க ஆரம்பிச்சிரும். மீடியமாக வந்து கோல்டன் ப்ரௌனாக வர மாதிரி போட்டு நல்லா வறுத்துக்கோங்க. இதில் வந்து நம்ம நல்லா அலசி வச்சுருக்கிற ஒரு ரெண்டு கொத்து அளவுக்கு, ரெண்டு கைப்பிடி அளவுக்கு நல்லா கருவேப்பிலை, பெரிய பெரிய கருவேப்பிலைங்க, நல்லா ரெண்டு கைப்பிடி அளவுக்கு போட்டேங்க. நல்லா போட்டு வறுத்துட்டு நம்ம மிக்சியில் போட்டு பொடி பண்ணி எடுத்தாச்சுங்க. இதை வந்து பொடி பண்ணி எடுத்துட்டு மறுபடியும் நம்ம வந்து ஒரு கடாய் வச்சுட்டு அதில் வந்து குக்கரில் செய்யறதுனால நீங்கள் செய்யுங்க, அது உங்கள் இஷ்டம். நம்ம வந்து ரொம்ப தொக்கா ஆக வேணாம், நம்ம கடாயிலே செஞ்சுக்கலான்னு நான் செய்கிறேன். மண் சட்டியில் தான் செய்வேன். கொஞ்சம் பெருசாக இல்லை, சின்னதாக இருக்குது, அதனால் செய்ய முடியாதுன்னு ஃபேனில் செய்கிறேன். எண்ணெய் ஊற்றி சோம்பு போட்டு செவந்தோடனே கருவேப்பிலை வெங்காயம் போட்டுக்கோங்க. வெங்காயம் வதங்கிறதுக்காக உப்பு போட்டுருவேன் நான் எப்போவுமே கொஞ்சம். அது வந்து சீக்கிரமாக தண்ணி விட்டு வந்து நல்லா வதக்கி கொடுக்கும். நல்லா உப்பு போட்டு அதில் வந்து ஒரு மூணே மூணு பச்சை மிளகா போட்டுக்கோங்க. நமக்கு வந்து காரம் வந்து இந்த மிளகு சீரகம், அந்த காஞ்ச மிளகா, இந்த பச்சை மிளகா, நான் வந்து மிளகாத்தூளே போடலைங்க. உங்களுக்கு வேணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நீங்கள் வேணால் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். காரத்தை பொறுத்து இருக்குது, அவங்கவுங்க சாப்பிட்றத பொறுத்து. ஒரு ஒரு தக்காளி வந்து நல்லா பொடியாக கட் பண்ணி போட்டுட்டு மஞ்சத்தூளும் போட்டு நல்லா கலந்து கொடுத்துக்குங்க. அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா வந்து ட்ரையாக அரைச்சி வச்சுருக்கேன். அதையும் போட்டு நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம வதக்கிக்கலாங்க. நல்லா போட்டு சுருளை வதக்கிடுங்க. அப்படியே வந்து நம்ம கொஞ்ச நேரம் தட்டு போட்டு மூடி ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டோன்னா கொஞ்சம் நல்லா அந்த வெங்காயம்லாம் நல்லா பதத்துக்கு வந்துருங்க. அதுக்கப்புறம் இது பாருங்கள், அதில் இருக்கிற வெங்காயத்தில் இருக்கிற தண்ணி விட்டு இந்த மாதிரி வந்துடும். இதில் வந்து இப்போ நம்ம அலசி க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற நம்மளோட சிக்கனை சேர்த்துக்கலாங்க. சிக்கனை போட்டுட்டு நான் ரெண்டு லெக் பீஸோடு வாங்கினேன், நல்லாயிருக்கும் லெக் பீஸோடு வச்சு சாப்பிட்றதுக்குன்னு சொல்லிட்டு நல்லா வந்து கலந்து கொடுத்துக்கோங்க. ரொம்ப வந்து நம்ம தண்ணி அதிகமாக வந்து இதுக்கு ஊற்றணும்னு அவசியமே இல்லைங்க. இதில் வந்து நம்ம பாருங்கள் பொடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, இது வந்து ரொம்ப மாவாக பொடி பண்ணிடாதீங்க. கொஞ்சம் மீடியமாக இருக்கிற மாதிரி ஒரு இட்லி பொடி பதத்துக்கு, அதை விடவே கொஞ்சம் சாஃப்டாக கூட நீங்கள் அரைச்சிக்கோங்க. ஒரு ஒருத்தரோட டேஸ்ட்டை பொறுத்து இருக்குது. இல்லை ரொம்ப ஃபைனாக வேணும்னாலும் அரைங்க. ஆனால் கொஞ்சம் சாப்பிடும்போது கொஞ்சம் தெரிகிற மாதிரி இருந்தால் நல்லாயிருக்கும். இதை வந்து நல்லா போட்டு இந்த மாதிரி கலரி கொடுத்துக்கோங்க.
நல்லா வந்து நமக்கு சிக்கனில் இருக்கிற அந்த தண்ணியும் ஆனியன் இந்த வெங்காயத்தில் இருக்கிற தண்ணியும் நமக்கு நல்லா பிரிஞ்சு வரும். நம்ம அதிகமாக இதில் வந்து தண்ணி சேர்க்கணும்னு இல்லை. இந்த மிக்சியை கழுவி இருப்போம் இல்லைங்க, இந்த மிளகு சீரகம் இஞ்சி பூண்டுலாம் அரைச்சி அந்த தண்ணி மட்டும்தாங்க நான் சேர்க்குறேன். அந்த கொஞ்சம் கால் டம்ளர் அளவு தாங்க இருக்கும். அதை ஊற்றி நம்ம நல்லா கலந்து கொடுத்துட்டு நம்ம மூடி வச்சோன்னாலே நிறைய தண்ணி வந்துடுங்க. இது சிக்கன் மட்டும் எப்போவுமே. ஏன்னா தெரியாமல் சில பேர் வந்து நிறைய தண்ணி ஊற்றிடுவாங்க. அதுக்கப்புறம் அதை வந்து கேஸில் ரொம்ப நேரம் வச்சு ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு ஸ்லோ பண்ணிகிட்ருப்பாங்க சுண்டை வச்சுக்கிட்டு. நமக்கு அந்த மாதிரி தேவையே இல்லை. பத்தலைனா கூட நம்ம ஊற்றிக்கலாமே தவிர, இதை பாருங்கள், நம்ம ஊற்றின அந்த கொஞ்சம் தண்ணிக்கு எவ்வளோ தண்ணி பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். இது பாருங்கள், தண்ணி வந்து நல்லா வந்துருச்சு. வெங்காயம் தக்காளி எல்லாமே இன்னும் கொஞ்சம் நமக்கு தெரியுது. இந்த மாதிரி ஸ்டேஜில் இருக்க சொல்ல நம்ம கொஞ்சம் கலந்து கொடுத்துக்கலாம். ஆனால் அந்த தண்ணியிலேயே வந்து நமக்கு நல்ல சுருள வெ வெந்துருங்க. வெந்துட்டு இது பாருங்கள், கொஞ்சம் இப்போ வந்து கொஞ்சம் கிரேவியாக இருக்குது. இன்னுமே கொஞ்சம் நம்ம நல்லா விட்டோம்னா மூடி மூடி தாங்க நான் வச்சுருந்தேன். ரொம்ப ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சு செய்யுங்க. நம்ம வேலை பார்த்துட்டே செய்யும்போதே ரொம்ப சூப்பராக ரெடி ஆகிடும் நம்மளோட கருவேப்பிலை சிக்கன். கருவேப்பிலையுடைய அந்த வாசனை வந்து கொஞ்சம் டாமினேட் பண்ணணுங்க, அப்போ தான் ரொம்ப நல்லாயிருக்கும். கொத்தமல்லி தூவி நல்லா கலரி இறக்கிக்கோங்க. இது வந்து நம்ம சப்பாத்திக்கு, நானுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அப்புறம் தோசைக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இடியாப்பத்துக்கு, ஒயிட் சாதத்து ஒயிட் ரைஸ் இல்லைங்க, அதுக்கு ரசம் சாதம் அதுக்கெல்லாம் வச்சு சாப்பிட்லாம். நான் வந்து இன்றைக்கி வந்து எக் ஃப்ரைட் ரைஸ் செஞ்சுருக்கேங்க. ஃப்ரைட் ரைஸ் ஐட்டம் எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அதனால் ஃப்ரைட் ரைஸோடு நான் வந்து இந்த சி கருவேப்பிலை சிக்கன் செஞ்சுருக்கேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.